இந்த காரியம் உண்மையை சொல்லுங்க, கர்த்தரால வந்ததா? சொல்லுங்க. சத்தியத்தை அறிஞ்சாதான் வாழ்க்கையில விடுதலைங்க. என்கேஜ்மெண்ட் முடிஞ்ச உடனே நேரு பாஸ்டர் கிட்ட வந்து, பாஸ்டர் என் பிள்ளைக்கு என்கேஜ்மெண்ட் முடிஞ்சிச்சு பாஸ்டர், ஜெபம் பண்ணி ஒரு நல்ல நாளை பார்த்து சொல்லுங்க, ஆண்டவர் தார நாளை சொல்லுங்க, அந்த நாளில நாங்க கல்யாணம் வைக்கிறோம். எத்தனை விசுவாசிகள் இருக்கிறீங்க? இல்ல நீங்க குடும்பமா கணவனும் மனைவியும் பிள்ளைகளுமா சேர்ந்து கையை கோர்த்து முழங்கால நின்னு, இயேசுவே நாங்க ஒரு நாள்ல கல்யாணம் வைக்கணும்ப்பா, உமக்கு விருப்பமான நாளை காண்பித்து தாருங்க. எத்தனை பேர் கேட்டிருக்கிறீங்க? நம்ம போறது இந்த டெய்லி கிழிக்கிற கேலண்டர் உண்டு தெரியுமா? அதை எடுத்து ஒரு திருப்பு திருப்புறது. அதுல நல்ல காலம், யமகண்டம், சுப முகூர்த்தம், ராகு காலம், இதெல்லாம் பார்த்துட்டு இந்த காரியம் சிவகாசி பிரிண்டரால் வந்ததுன்னு போடணும். மாறாக கர்த்தரால் வந்ததுன்னு செய்யாத எல்லா அட்டூழியத்தையும் செய்துட்டு பாவம் பலியும் கடைசியில யாரு மேல கொண்டு போடுறது? இயேசு போதுமே. நல்ல நேரம் பாக்குறவங்களுக்கு நான் ஒரு நல்ல நேரத்தை சொல்லி தாரேன். இந்த விரல் இருக்கா எல்லாருக்கும்? வலது கையில இந்த விரல் எடுத்து அப்படியே இந்த இடத்துல வைங்க, இந்த உதட்டுக்கு மேல வைங்க, வச்சுட்டு இப்படி விடுங்க. காற்று வந்துன்னா நல்ல நேரம், காற்று வரலன்னா உங்களுக்கு யமகண்டம். அல்லேலூயா. உங்களுக்கு ராகு காலம், மூக்குல காத்து வரலன்னா உங்களுக்கு ராகு காலம் யமகண்டம் எல்லாம் உங்களுக்கு வந்தாச்சுன்னு அர்த்தம். கிறிஸ்தவனுக்கு எல்லா காலமும் நல்ல காலம். ஆண்டவர் இந்த பூமியை படைத்து விட்டு எல்லாம் நல்லது என்று கண்டார். அன்புக்குரியவர்களே, கல்யாணத்துக்கு நல்ல காலம் பாக்குறீங்களே, லேபர் ரூம்ல பிரசவிக்கும் போது பிடிச்சு சவுட்டி உள்ள தள்ளணும். ஏ உள்ளப்பா, நல்ல நேரத்துக்கு முன்னாடி உனக்கு என்ன பிறப்பு வேண்டி இருக்கு சொல்லுவீங்களா? அல்லேலூயா சொல்லுங்க. இல்ல நான் தப்பா ஒண்ணும் பேசலையே. கல்யாணத்துக்கு பாக்குறோம், 9:30க்கு வெளியில இறங்கணும் பாஸ்டர். வீடியோக்காரங்க என்ன பண்ணுவாங்க, 9:28க்கு தான் எங்க கையில தருவாங்க மைக்க. அது வரைக்கும் சுத்தி சுத்தி போட்டோ எடுத்துட்டு இவங்க சொல்லுவாங்க, பாஸ்டர் 9:30க்கு இறங்கணும். 9:28ல இருந்து 9:30க்குள்ள எத்தனை நிமிஷம் உண்டு? 2 நிமிஷம். நாங்க எப்படி ஜெபம் பண்ணுவோம்? ஆண்டவரே இவர்களுக்கு ஆத்திரம், உமக்கு ஸ்தோத்திரம், ஆமென். முடிஞ்சா அவன் நல்லா இருப்பான் அந்த குடும்பம்? சொல்லுங்க.
பாருங்க, நல்ல நேரம் பாருங்க. எப்போ தெரியுமா நல்ல நேரம் பார்க்கணும்? ஊழியக்காரர் எப்ப ஐயா வருவாரு, இயேசு எப்ப ஐயா வருவாரு, ஊழியக்காரனுடைய கால் எப்போது இங்கு பதியும், ஊழியக்காரர் எப்போது மனம் திறந்து ஆராதிப்பாரு, எங்க வீட்டுல எங்க பிள்ளைகளுக்கு தலையில கை வச்சு எப்போ பிளஸ் பண்ணுவாரு, எப்போ நெற்றியில சிலுவை அடையாளத்தை போடுவாரு, எப்போ வசனத்தை சொல்லி வாழ்த்துவாரு, அந்த நேரத்துக்காக வெயிட் பண்ணுங்க. மாறாக எவனோ ஒருத்தன் பிரிண்ட் பண்ணி போட்டிருக்கிற கலண்டரை பார்த்து நல்ல நேரம் கெட்ட நேரம்னு சொல்லி தீர்மானிக்காதீங்க. அது இயேசுவின் பிள்ளைகளுக்கு பொருந்தாது. இயேசுவின் பிள்ளைகளுக்கு அது செட்டே ஆகாது. ஹல்லேலூயா. அப்படி நீங்க நல்ல நேரம் பார்த்தா எல்லாத்துலயும் பார்க்கணும். அதைத்தான் நான் சொல்றேன். வெண்டிலேட்டர்ல மாட்டி இருக்கும்போது போய் கேலண்டரை பார்க்கணும். இவருக்கு உயிர் எப்ப போனா நல்லா இருக்கும், அது வரைக்கும் பிடிச்சு வைக்கணும். ஏய் போகாத போகாத நில்லு, நேரம் ஆகல சொல்லுவியடா. ஒரு காரியத்துல மட்டும் நல்ல நேரம் பார்த்து ஒரு பிரயோஜனமும் இல்லை. ஹல்லேலூயா. ஆண்டவர் சொல்றாரு, வீண் சிந்தனைகளை வெறுத்துருங்க. உங்க வாழ்க்கையில வீணா சிந்தனை சிந்திச்சுட்டு இருக்கிறீங்க, வெறுத்துருங்க.